உதகை நொண்டிமேடு பகுதியில் கடந்த பல ஆண்டுகளாக அப்பகுதி மக்களுக்கு பேருந்து நிழற்குடை இல்லாததால் அவதிப்பட்டு வந்த நிலையில் தனியார் பள்ளி முயற்சியில் அப்பகுதி மக்களுக்கு பேருந்து நிழற்குடை அமைக்கப்பட்டு மாவட்ட ஆட்சியர் மு.அருணா மக்களின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சிக்கு உட்பட்ட 32வது மற்றும் 34வது பகுதியான நொண்டிமேடு பகுதியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பல ஆண்டுகளாக இப்பகுதியில் பேருந்து நிழற்குடை இல்லாததால் வெயில் காலங்களிலும் மழை காலங்களிலும் முதியவர்கள் முதல் சிறியவர்கள் வரை கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் இப்பகுதிகள் இயங்கி வரும் கிறிஸ்டின் பள்ளியின் தாளாளர் முகமது ஃபாரூக் முயற்சியில் அப்பகுதி மக்களுக்காக புதிய பேருந்து நிழற்குடை அமைக்கப்பட்டது. இந்த பேருந்து நிழற்குடையினை மாவட்ட ஆட்சித்தலைவர் மு.அருணா ரிப்பன் வெட்டி போது மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
நம்ம மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து கிரசன்ட் ஸ்கூல் சார்பாக ஒரு ரொம்ப அழகிய, ஒரு ரொம்பவும் தேவையான ஒரு பஸ் ஷெல்டர் பொதுமக்களுக்காக டொனேட் பண்ணியிருக்கிற கிரசன்ட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்க்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். இந்த நன்றியோடு நிறுத்திக் கொள்ளாம ஒரு வேண்டுகோளையும் வச்சுக்கோம். இது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் வாய்ஸ் சேனல் சில இடங்கள் குறிப்பிட்டு கேட்டிருக்கிறார். அந்த இடத்துலையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க டு the government அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.